ஏர்போர்ட் கொண்டு வந்திருக்க ஸ்கீம் எப்படி பார்க்குறீங்க சார்? வரவேற்கலாமா இல்லை எதிர்க்கலாமா சார்?
சென்னையில் சார் செகண்ட் ஏர்போர்ட் கட்டாயம் வேணும் சார். ஏற்கனவே இருக்கிற ஏர்போர்ட் கெப்பாசிட்டியே ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. அதனால் ரெண்டாவது கட்டாயம் தேவை தான்.
பரந்தூரில் வந்துட்டு ஏர்போர்ட் வருதுங்கிறது வந்துட்டு இப்போ இடம் அங்கே தான் அவைலபிள், அங்கே தான் வந்துட்டு ஏர்போர்ட் வருதுங்கிற மாதிரி தான் வந்துட்டு டாக்ஸ் இருக்குது. மெயினாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது பீப்புளோட transportation from Parandur inside the city. அதில் இன்னும் நல்லா டெவலப்மெண்ட்ஸ் ப பண்ணாங்கன்னா it will be a very good place for the people also. Chennai பீப்புளுக்கு வந்துட்டு முக்கியமாக வந்துட்டு தேவைப்படுற ஏர்போர்ட் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுமே தேவைப்படுது. ஸோ லோக்கலாக வந்துட்டு வரா மாதிரி அங்கேருந்து சிட்டிக்குள்ளே வர வெஹிக்கிள்ஸ் நிறையா அவங்க கொடுத்தாங்கன்னா நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மீனம்பாக்கம் வந்து ஆல்ரெடி ஃபுல் சார், கெப்பாசிட்டி ஃபுல்லில் தான் ரன் ஆகிட்டுருக்கு. அதனால் இடம் தேவை. இன்னொன்று அது சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால கன்ஜஸ்ஷன் ஆகுது, டிராஃபிக் ஆகுது. சிட்டிக்கு வெளியே இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூரில், கொச்சினில், ஹைதராபாத்தில் எங்கே எடுத்தீங்கனாலுமே ஏர்போர்ட்டுன்றது சிட்டிக்குள்ளே கிடையாது. எல்லாமே இந்த மாதிரி இப்போது பரந்தூர் மாதிரி காஞ்சிபுரம் அவுட்டரில் தான் இருக்குது. எல்லாமே இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் தள்ளி தான். சென்னையில் மட்டும் தான் நமக்கு சிட்டிக்குள்ளே இருக்காது. நமக்கு வசதி தான், பட் இருந்தாலும் வெளியே இருந்தால் இன்னும் நல்லது.
விஜய் இன்னைக்கு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, நடிகர் விஜய்.
<laughs> விஜய் எதாவது பண்ணணும்ல, வந்திருக்காருல்ல, எதாவது பண்ணணும்ல.
அது பார்த்தீங்களா சார்?
தமிழ்நாடு வளர்ச்சி வரணும்னா சில தியாகங்கள் பண்ணி தான் ஆகணும். மக்கள் பண்ணாமல் பண்ண முடியாது. நாங்கள் வந்து விவசாய லேண்டு, இப்போ அக்ரிகல்ச்சர் லேண்டுன்றது ஒரு நியாயமான கோரிக்கை தான். ஆனால் அதுக்காக வந்து வளர்ச்சி வரும்போது அதை நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்ம போய் தான் ஆகணும். எவ்வளோ இடங்கள் இருக்குது, அது மாற்று இடத்த வாங்கிக்கிட்டு நம்ம போய் விவசாயம் பண்ணலாம்.
அந்த மக்களோட போராட்டம் எப்படி பார்க்குறது?
போராட்டம் வந்து அவங்களுடைய சு சொந்த ஊர், பிறந்த ஊர், அந்த ஊரை விட்டு போகிறதுக்கு எல்லாருக்குமே வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் காலத்தின் கட்டாயம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை நோக்கி போகும்போது அதை விட்டு கொடுத்து நம்ம போகிறது மனிதாபிமானம். அதுக்குள்ளே என்ன இதோ அதுக்குள்ளே இதை வாங்கிக்கலாம் கவர்மெண்ட்டுலேருந்து. நம்மளுடைய கோரிக்கை எவ்வளோ என்ன தேவை. இப்போ இன்றைக்கி வந்து முதல்லலாம் வந்து கவர்மெண்ட் வந்து வேல்யூ தரல, இப்போ வந்து மார்க்கெட் வேல்யூ கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி வேல்யூ கேட்டு நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம விட்டு கொடுத்து போகிறது பெருந்தன்மை. நாளைக்கு பின்காலத்தில் வந்து அவங்கள வந்து பாராட்டுவாங்க.
கோயம்பேடு வரும்போது எடுத்தாங்க. இப்போ எப்படி இருக்குது அந்த இடங்கள்ல? எவ்வளோ ட்ரா டிராஃபிக் இல்லாட்டி அந்த ஈக்காட்டு தங்கல் ரோடெல்லாம் காஞ்சிட்டு கிடந்தது. இப்போ எப்படி இதாகிட்டு? இல்லைன்னா அது எல்லாம் மவுண்ட் ரோடில் தானே வரும். வளர்ச்சி தேவை தான்.
இல்லை ஒவ்வொரு பாலம் கட்டும் போதும் இப்படி தான் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கட்டும்போது.
சார், எல்லாமே நல்லது பண்ணும்போது அங்கெல்லாம் எதிர்ப்பு வரும். அதை மீறி நீங்கள் செய்யும்போது அது வந்து வளர்ச்சியை நோக்கி போகும்போது மக்கள் வந்து மாறிடுவாங்க.
எல்லா திட்டங்களுக்கும் போராட தான் செய்வாங்க இல்லையா? எதுக்கு தான் போராடாம இருக்கு? பாசிட்டிவ்னு ஒன்று இருந்தால் நெகட்டிவ்னு ஒன்று இருக்க தான் செய்யும்.
ஆனால் ஏர் ஏர்போர்ட் முக்கியமாக பார்க்குறீங்களா சார்?
அதெல்லாம் முக்கியம்தான். அப்போ தான் வளரும், வளர்ச்சிக்கு தேவை.
இப்போ விஜய் இன்னைக்கு போய் அந்த மக்களை சந்திக்கிறார், அந்த நியூஸ் பார்த்தீங்களா சார்?
அரசியல்வாதிங்க வந்து எப்படின்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லது செய்கிறீங்கன்னா எதிரில் இருக்கிறவங்க அதை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதெல்லாம் நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. இதில் வந்து யார் அந்த மக்களை நோக்கி போனால் கூட கடைசியில் வெற்றி வந்து அந்த மக்களுக்கும் அரசுங்க அரசுக்கும் தான். அந்த மக்களுக்கும் வெற்றி தான், அரசுக்கும் வெற்றி தான். அவங்க விட்டு கொடுத்து போகும்போது அவங்க அவங்களுக்கும் வெற்றி தான், அரசுக்கும் வெற்றி தான்.
அதெல்லாம் ஒரு அரசியல்.
மக்கள் அக்கறைன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் ஒரு அரசியல் தான். எல்லாரும் தன்னை முன்னிலைப்படுத்தணும்னு தான் நினைப்பான்.
இப்போ விஜய் அந்த மக்களை சந்திக்கிறனால போராட்ட களம் இன்னும் வலுவாகுமா இல்லை?
கண்டிப்பாக ஆகாது, அதுக்குள்ளே மெச்சூரிட்டி இல்லை.
சென்னை எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கதா பார்க்குறீங்க?
ரொம்ப நல்லாவே வளர்ந்துட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த மெட்ரோ ரயில்லாம் வந்துட்டு இப்போ நிறைய எங்கெல்லாம் வந்துட்டு பொது பஸ்ஸஸ் போக முடியாத இடம்லாம் வந்துட்டு இப்போ இந்த மெட்ரோ வரதுனால இப்போ இந்த இந்த சிப்காட், இந்த சிறுசேரி அந்த சைட்லலாம் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக இன்னொரு அஞ்சு வருஷத்துல ஒரு பெரிய வளர்ச்சி வரும் அப்படின்ட்டு எனக்கு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை இருக்குது.
சென்னை நல்லா வளர்ச்சி சார், கடுமையான வளர்ச்சி. மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை எவ்வளோ பரவாயில்ல. ஆமாம், வளர்ச்சி வந்து மக்கள் பாதுகாப்பு, எல்லா வசதியும் எல்லாமே எல்லாமே நல்லா இருக்குது இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷனுக்கு.
கவர்மெண்ட்டோட செயல்பாடெலாம் எப்படி இருக்குது சார்?
நல்லா தான் இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கவர்மெண்ட் வந்துட்டு சிட்டி வந்துட்டு நல்லா மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. மெட்ரோ ரயில்னால நிறைய நெருக்கடி வருது, டிராஃபிக் நடக்குது. பட் அது இதுக்கு முன்னாடியும் நம்மளுக்கு அப்படி இருந்தது தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு அது கூடிய சீக்கிரம் அது ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் தான் எனக்கு தோணுது.
முப்பது வருஷத்தில் எவ்வளோ மாற்றம், எவ்வளோ டெவலப்மெண்ட், திராவிட ஆட்சியுடைய வெற்றி. இன்னும் ரெண்டு வருஷத்தில் இந்த இதெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா, இந்த திட்டங்கள்லாம், இந்த மெட்ரோ எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா சிட்டி எங்கேயோ டாப்பில் போகும்.
மெட்ரோ.